ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் பன்னிரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தூய்மையான உலகிற்கு செல்ல வேண்டும். ஆகையால் காமம் என்ற பெரிய எதிரியை வெல்ல வேண்டும். காமத்தை வென்று உலகத்தை வென்றவர்களாக ஆக வேண்டும். நான் அன்னப்பறவை போன்று இருக்கிறேனா என்பதை ஒவ்வொருவரும் அவர்களது நடத்தையின் மூலம் அனைவருக்கும் சாட்சாத்காரம் செய்விக்க முடியும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது கொக்கிலிருந்து அன்னப்பறவையாக ஆகியிருக்கிறீர்கள். தங்க புத்தியாக ஆகக்கூடிய குழந்தைகளாகிய உங்களது கடமை அனைவரையும் தங்க புத்தியுடையவர்களாக ஆக்குவதாகும். தந்தையின் குழந்தைகள் என்பதால் அவசியம் தனது சொர்க்கத்தையும் நினைவு செய்ய வேண்டும். எந்த தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறாரோ அந்த தந்தைதான் நம்மை தூய்மையானவர்களாக சாந்த சொரூபமானவர்களாக ஆக்குகிறார். முக்கிய விஷயம் தூய்மையாகும். உலகம்தான் தூய்மையாகவும் பின்பு அசுத்தமாகவும் ஆகிறது. நாம் தூய்மையற்றவர்கள் மற்றும் பாவ ஆத்மாக்கள் என்பதையும் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கின்றனர். ஒரே ஒரு காம விகாரத்தின் காரணத்தினால் அனைத்து தகுதிகளையும் இழந்து விடுகிறீர்கள். இந்த கண்களால் எதையெல்லாம் பார்க்கிறீர்களோ அனைத்தும் எரிந்து போய்விடும். ஆத்மாவானது நெருப்பில் எரிந்து விடாது. ஆத்மா எப்போதும் காப்பீடு இன்சூரன்ஸ் செய்யப்பட்டது போன்று அழிவற்று இருக்கும். விகாரங்கள் தான் முழு நடத்தையையும் கெடுத்து விடுகிறது. இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது. அனைவரும் நடிகர்கள். சிவனின் சிலைக்கு முன் சென்று அனைவரும் நமஸ்காரம் செய்கின்றனர். ஆனால் அவர் யார், என்ன செய்கிறார் என்பதை யாரும் அறியவில்லை. அன்னம் போன்று இருப்பவர்கள் ஒரு பொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டார்கள். கொக்கு போன்றவர்கள் துக்கம் கொடுப்பர். தூய உலகில் அசுத்தமானவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஐந்து விகாரங்களே கிடையாது. இது விகாரமற்ற உலகமாகும். அது இது விகார உலகமாகும். நமக்கு சத்திக ராஜ்யம் கிடைக்கிறது எனில் நாம் ஏன் ஒரு பிறவிக்கு தூய்மையாக இருக்கக்கூடாது? பக்திக்கு பிறகு வைராக்கியம். இப்பொழுது வீட்டுக்கு செல்ல வேண்டும். இந்த சரீரம் என்ற ஆடையை நீக்க வேண்டும். இந்த சீச்சி உலகில் இருக்கக்கூடாது. எண்பத்தி நாலு பிறவி சக்கரம் இப்பொழுது முடிவடைந்து விட்டது. இப்பொழுது சாந்திதாமம் வழியாக செல்ல வேண்டும். உங்களது நடத்தைகள் எவ்வளவு மாறிவிட்டது. சிலர் மாறுவதற்கு பதிலாக மேலும் கெட்டவர்களாக ஆகிவிடுகின்றனர். ஒரேடியாக கற்களாக ஆகிவிடுகின்றனர். இந்திரபிரஸ்தத்திற்கான விஷயமல்லவா தெரிந்து விடுகிறது. இப்படிப்பட்டவர்கள் சபைக்கு வரக்கூடாது. சிறிது ஞானம் கேட்டாலே சொர்க்கத்துக்கு வந்து விடுவர். ஞானம் விநாசமாகவே முடியாது. இப்பொழுது உங்களது புத்தி எவ்வளவு மாறியிருக்கிறது. இருப்பினும் மாயை அவசியம் ஏமாற்றி விடுகிறது. இச்சையற்றவர்களாக ஆகுங்கள். ஏதாவது ஆசைப்பட்டீர்களெனில் ஒரு பைசாவிற்கும் உதவாதவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். தூய்மையாவதற்கு மிகுந்த தைரியம் தேவை. நல்லது.
மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தையான பரமாத்மாவை அன்போடு நினைவு செய்தால் ஆத்மாவில் இருக்கும் அறுபத்தி மூணு ஜென்மங்களின் பாவ கர்மங்கள் அழிந்து போகின்றன. ஓம் சாந்தி.